நான் அசத்தும் ஏஐ என்ற நூலை எழுதிய காம்கேர் கே. புவனேஸ்வரியின் Ai மாடல். இந்த வீடியோவில் திறன்களின் அடிப்படையிலான செயற்கை நுண்ணறிவு குறித்து விவரிக்கப்பட்டுள்ளது. செயற்கை நுண்ணறிவு என்பது மனித மூளையைப் போலவே திட்டமிடும், பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும், ஒரே கோணத்தில் சிந்திக்காமல் பன்முகத்தில் சிந்திக்கும், சுற்றி நடக்கும் அனைத்தையும் கற்றுக்கொள்ளும், தன் அறிவிற்கு ஏற்ப புரிந்து கொள்ளும், தான் கற்றதையும் புரிந்து கொண்டதையும் அடிப்படையாக வைத்து செயலாற்றும். செயற்கை நுண்ணறிவு வேலை செய்யும் விதத்தின் அடிப்படையில் மூன்று வகைப்படுகின்றன. முதலாவது மனிதனுக்கு உதவும் செயற்கை நுண்ணறிவு. இது குறுகலான செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஆர்டிஃபிஷியல் நேரோ இன்டெலிஜென்ஸ் எனப்படுகிறது. தற்போது நம்மை சுற்றி செயற்கை நுண்ணறிவினால் இயங்கும் சாதனங்களும் சேவைகளும் இந்த வகையைச் சேர்ந்தவையே. அதாவது இதற்குள் என்ன மாதிரியான புரோகிராம் செய்யப்பட்டு தகவல்களை சேகரித்து கொடுத்துள்ளோமோ அதற்கேற்ப மட்டுமே செயல்படும் திறன் வாய்ந்தது. வேறு மாதிரியான சூழல் எதிர்பட்டாலோ அல்லது சேகரிக்கப்படாத தகவல்களின் அடிப்படையில் ஒரு பணியை செய்ய சொன்னாலோ இதனால் செய்ய முடியாது. இரண்டாவது மனிதனைப் போலவே செயல்படும் செயற்கை நுண்ணறிவு. இது பொதுவான செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஆர்டிஃபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ் எனப்படுகிறது. மனிதனைப் போலவே பயிற்சி எடுத்து இதனுள் சேகரிக்கப்படாத தகவல்களை தாண்டியும் சிந்திக்கும் ஆற்றல் பெற்றது. மூன்றாவது மனிதனையே மிஞ்சும் செயற்கை நுண்ணறிவு. இது சிறப்பு செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஆர்டிஃபிஷியல் சூப்பர் இன்டெலிஜென்ஸ் எனப்படுகிறது. இது மனிதனையே மிஞ்சிவிடும் அளவுக்கு செயல்படுகின்ற செயற்கை நுண்ணறிவாகும். இதன் காரணமாய் தொழில்நுட்பத்தில் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு வளர்ச்சி ஏற்பட்டு மனித வாழ்க்கையில் இதுவரை காணாத மாற்றத்தை உண்டு செய்யும். இது பற்றி எல்லாம் இன்னும் விரிவாக தெரிந்து கொள்ள அசத்தும் ஏஐ என்ற புத்தகத்தை வாங்கி வாசியுங்கள்.